ஏழாம் தூதனின் மறுபதிப்பு எண் 4346. 1909 மார்ச் மாதத்தில் தெரிந்தெடுக்கப்பட்ட பத்திகள். சங்கீதம் 34:7. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையமிறங்கி அவர்களை விடுவிக்கிறார். இந்த வசனத்தை ஆதாரமாக கொண்டு அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 19 வசனங்களின் அடிப்படையில் ஜெபத்திற்கு விடையாக விடுதலை என்ற தலைப்பின் கீழ் பஸ்கா கால புடைத்தெடுத்தல்கள் இந்த பாடத்தை கேட்க தேவன் தாமே கிருபை செய்வாராக. அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 19 வசனங்கள். அக்காலத்திலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான். அது யூதருக்கு பிரியமாய் இருந்ததென்று அவன் கண்டு பேதுருவையும் பிடிக்கத் தொடர்ந்தான். அப்பொழுது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாட்களாய் இருந்தது. அவனை பிடித்து சிறைச்சாலையிலே வைத்து பஸ்கா பண்டிகைக்கு பின்பு ஜனங்களுக்கு முன்பாக அவனை வெளியே கொண்டு வரலாம் என்று எண்ணி அவனை காக்கும்படி வகுப்புக்கு 4 போர் சேவகராக ஏற்படுத்திய 4 வகுப்புகளின் வசமாக ஒப்புவித்தான். அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள். ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே பேதுரு 2 சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு 2 சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான். காவற்காரரும் கதவுக்கு முன்னிருந்து சிறைச்சாலையை காத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கைகளில் இருந்து விழுந்தது. தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டி உன் பாதரட்சைகளை தொடுத்துக்கொள் என்றான். அவன் அந்தப்படியே செய்தான். தூதன் பின்னும் அவனை நோக்கி, உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா என்றான். அந்தப்படியே அவன் புறப்பட்டு அவனுக்கு பின் சென்று தூதனால் செய்யப்பட்டது மெய்யென்று அறியாமல் தான் ஒரு தரிசனம் காண்கிறதாக நினைத்தான். அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்துக்கு போகிற இருப்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. அதன் வழியாய் அவர்கள் புறப்பட்டு ஒரு வீதி நெடுக நடந்து போனார்கள். உடனே தூதன் அவனை விட்டு போய்விட்டான். பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது, ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலை ஆக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றான். அவன் இப்படி நிச்சயித்துக் கொண்டு மாற்கு என்னும் பேர் கொண்ட யோவானுடைய தாயாகிய மரியாள் வீட்டுக்கு வந்தான். அங்கே அநேகர் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். பேதுரு வாசற்கதவை தட்டின போது ரோதை என்னும் பேர் கொண்ட ஒரு பெண் ஒற்று கேட்க வந்தாள். அவள் பேதுருவின் சத்தத்தை அறிந்து சந்தோஷத்தினால் கதவை திறவாமல் உள்ளே ஓடி பேதுரு வாசலுக்கு முன்னே நிற்கிறார் என்று அறிவித்தாள். அவர்கள், நீ பிதற்றுகிறாய் என்றார்கள். அவளோ அவர்தான் என்று உறுதியாய் சாதித்தாள். அப்பொழுது அவர்கள் அவருடைய தூதனாய் இருக்கலாம் என்றார்கள். பேதுரு பின்னும் தட்டி கொண்டு இருந்தார். அவர்கள் திறந்த போது அவனை கண்டு பிரமித்தார்கள்.
அவர்கள் பேசாமல் இருக்கும்படி அவர் கையமர்த்தி கர்த்தர் தன்னை காவலில் இருந்து விடுதலை ஆக்கின விதத்தை அவர்களுக்கு விவரித்து, இந்த செய்தியை யாக்கோபுக்கும் சகோதரருக்கும் அறிவியுங்கள் என்று சொல்லி புறப்பட்டு வேறொரு இடத்துக்கு போனார். பொழுது விடிந்த பின்பு பேதுருவை குறித்து சேவகர்களுள்ளே உண்டான கலகம் கொஞ்சம் அல்ல. ஏரோது அவனை தேடி காணாமற் போன போது காவற்காரரை விசாரணை செய்து அவர்களை கொலை செய்யும்படி கட்டளையிட்டு பின்பு யூதேயா தேசத்தை விட்டு செசரியா பட்டணத்துக்கு போய் அங்கே வாசம் பண்ணினார். யூதர்களுடைய அதிலும் விசேஷமாக செல்வாக்கு மிக்கவர்களுடைய ஆதரவை பெற்றுக்கொள்வதற்கான நோக்கத்தில் அகரிப்பா அப்போஸ்தலனாகிய யாக்கோபை சிறைச்சேதம் பண்ணினார். மற்றும் இது யூதர்களுக்கு மிகவும் பிரியமாய் இருப்பதைக் கண்டு இவர் அப்போஸ்தலனாகிய பேதுருவை கைது செய்தார். இங்கு இடம்பெறுகின்றதான கிரேக்க வார்த்தையானது அவர் தேடப்பட்டு கைது செய்யப்பட்டார் என்பதை குறிக்கின்றதா இருக்கின்றது. அநேகமாக அப்போஸ்தலர் அனைவரும் அந்த ஒரு காலப்பகுதியில் மறைவில் காணப்பட்டனர். எனினும் பஸ்கா காலத்தின் நிமித்தமாக பரிசுத்த பேதுரு வெளியே வந்தபோது அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பஸ்கா வாரத்தினுடைய இறுதியில் இவரை நேரடியாய் கொன்று போடுவதற்கு அகரிப்பா திட்டமிட்டிருந்தார். ஆனால் இதற்கிடையில் இந்த பாடத்தில் காண்பிக்கப்பட்டுள்ளது போன்று பரிசுத்த பேதுருவை கர்த்தர் விடுவித்தார். அந்த பஸ்கா காலகட்டத்தின் போதான சபையினுடைய துக்கத்தை நம்மால் நன்கு கற்பனை செய்து பார்க்க முடிகின்றது. மற்றும் இந்த துயரமானது அவர்களுக்கு நமது கர்த்தருடைய மரணத்தின் போதான வேலையையும் அப்போது அவரது பின்னடியார்கள் மத்தியில் காணப்பட்டதான பீதிகளையும் ஓரளவுக்கு நினைப்பூட்டி இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு எப்படியோ, ஆனால் சில வருடங்களாக ஏதோ ஒவ்வொரு பஸ்கா காலமும் ஒவ்வொரு நினைவு கூறுதலும் கர்த்தருடைய பின்னடியார்கள் மத்தியிலான விசேஷித்த சோதனை மற்றும் பரீட்சைக்கான காலமாக இருப்பதாக எங்களுக்கு தோன்றுகின்றது. வருஷத்தினுடைய அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் யூதாசும் பேதுருவும் கர்த்தருடைய சீசர்கள் அனைவரும் தங்கள் புடைத்தெடுத்தல்களை பெற்றுக்கொண்டது போன்று கர்த்தருடைய பின்னடியார்களில் உள்ள மற்றவர்களிடத்தில் சாத்தான் செய்ய விரும்புகின்றதான புடைத்தெடுத்தல்களும் நடுங்க வைத்தல்களும் நினைவுகூர்தல் காலத்தில் விசேஷமாய் அனுமதிக்கப்படுகின்றதாக நமக்கு தோன்றுகின்றது. இந்த அனுமானமானது உண்மையானதாகவோ அல்லது உண்மையானதில்லை என்பதாகவோ இருப்பினும் கர்த்தருடைய ஜனங்கள் இந்த ஒரு காலப்பகுதியில் எதிராளி ஆனவனுடைய தந்திரங்களுக்கு எதிராக விசேஷமாய் ஜாக்கிரதையாய் இருப்பது என்பது ஒன்றும் அவர்களுக்கு நிச்சயமாய் பாதகமாய் இருப்பதில்லை. ஏனெனில் சோதனைக்குட்படாதபடிக்கு நாம் விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டியவர்களாய் இருக்கின்றோம். வருஷத்தினுடைய இந்த ஒரு காலப்பகுதியில் எதிராளி ஆனவனிடம் இருந்து விசேஷமான சோதனைகள், விசேஷமான பரீட்சைகள் வரும் என்ற கருத்தானது சபை சரித்திரத்தினுடைய பழைய வழிகள் வாயிலாக நம் மத்தியில் கடந்து வந்து காணப்படுகின்றதான விசேஷித்த கட்டுப்பாடுகளும் உபவாசங்களும் ஜெபமும் ஏறெடுக்கும் காலம் அல்லது லென்ட் காலங்கள் என்பதற்கான அடிப்படையாக காணப்படுகின்றது என்று தோன்றுகின்றது.
இன்று அநேகர் லெந்து காலங்களை வெறுமனே ஆச்சாரமாய் கை கொள்ளுவதனால் இப்படியாகவே அனைவருக்கும் இருக்க வேண்டும் என்று இல்லை மற்றும் ஆரம்பத்திலும் இப்படியாக இருக்கவில்லை. வேத வாக்கியங்களுக்கு இசைவாக அனைத்து கால பகுதிகளிலும் ஜெபம் பண்ணுவதற்கும் உபவாசம் இருப்பதற்கும் நாம் தீவிரமாய் பரிந்துரைக்கின்றோம். மற்றும் நினைவு கூறுதல் ராபோஜனத்திற்கு முன்னதாக 40 நாட்கள் காலங்களில் அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் அனைவரும் கூடுமான மட்டும் விசேஷமாய் விழிப்புடன் காணப்படுவதற்கும் நாம் பரிந்துரைக்கின்றோம். நாம் ஏற்கனவே விவரித்துள்ளது போலவே நமது சுயத்தை வெறுத்தல்களானது உணவு மற்றும் பானம் பண்ணும் விஷயத்தில் மாத்திரமல்லாமல் நம்முடைய விருப்பங்களின் விஷயத்திலும் காணப்பட வேண்டும். எனினும் வருஷத்தினுடைய வசந்த அல்லது இளவேனிற் கால பகுதியில் மிகவும் எளிமையான மற்றும் மிகவும் வரையறைக்குட்பட்ட அளவிலான உணவை உண்பது என்பது ஜெபங்களும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் இல்லாமல் இருந்தாலும் கூட சாதாரணமாகவே பெரும்பான்மையான மனுக்குலத்திற்கு நன்மையாகவே இருந்துள்ளது என்பதில் ஐயமில்லை. குளிர்காலத்தினுடைய குளிரானது நன்கு பசியை தூண்டி அதிகம் உணவு உட்கொள்ளப்படுவதன் விளைவாக இளவேனிற் காலம் வரும்போதும் அதே பழக்கம் தொடர்வதினால் அளவு மீறி உண்ணும் தன்மை உண்டாவதினால் அல்லது ஜீரண உறுப்புகளுக்கு அதிக பளு ஏற்படுவதினால் உணவு கட்டுப்படுத்தப்படுவதன் மூலம் பளு குறைக்கப்படுவது அவசியமாயிருக்கின்றது. மற்றும் அளவு மீறி உண்ணும் தன்மையானது ஆவிக்குரியவற்றிற்கு சாதகமற்று இருப்பதினால் உணவு கட்டுப்படுத்தல் என்பது ஆவிக்குரியவற்றிற்கு சாதகமாய் காணப்படுகின்றது.